Welcome to D S Infotainment channel.
கொடுக்கப்பட்டுள்ள மூன்று குறிப்புகளைக் கொண்டு சரியான விடையை கண்டுபிடிக்கவும். கேள்வி ஒன்று. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். கடல், சீற்றம், பொங்கியெழுதல். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை கொந்தளிப்பு. கேள்வி இரண்டு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். இல்லாதவர், கேட்பவர், இரத்தல் செய்பவர். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை பிச்சைக்காரன். கேள்வி மூன்று. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். ஐந்து. யுக்தி, நரி செய்வது. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை பஞ்சதந்திரம். கேள்வி நான்கு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். நெருப்பு, கடவுள், தேவர். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை அக்னி தேவன். கேள்வி ஐந்து. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். தகடு, தாமிரம், செம்பு. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை செப்பு. கேள்வி ஆறு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். உபாயம், தந்திரம், இரகசியம். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை சூது. கேள்வி ஏழு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். கெண்டை, பரிகாசம், அளவு. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை மீனினம்.
கேள்வி எட்டு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். வேடிக்கை, தெருக்கூத்து, கோமாளி. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை நகைச்சுவை. கேள்வி ஒன்பது. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். பெண்கள், மை, கண். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை கண்மை. கேள்வி பத்து. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். போன், பொருள், சொத்து. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை உடைமை. கேள்வி பதினொன்று. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். கதை, படம், வடிவேலு. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை தெனாலிராமன். கேள்வி பன்னிரண்டு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். போப்பு, திருமணம், கிரியை. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை சடங்கு. கேள்வி பதிமூன்று. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். பெரியோர், ஒழுக்கம், மரியாதை. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை மதிப்பு. கேள்வி பதினான்கு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். கொடுமை, பழி, பகை. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை வஞ்சம். கேள்வி பதினைந்து. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். தலைமை, உரிமை, அதிகாரம். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை ஆதிக்கம்.
கேள்வி பதினாறு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். பரிசு, நன்கொடை, பெறுமதி. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை வெகுமதி. கேள்வி பதினேழு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். அவை, மன்றம், கூடுமிடம். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை சபை. கேள்வி பதினெட்டு. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். இலக்கு, குறிக்கோள், நோக்கம். நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை இலட்சியம். கேள்வி பத்தொன்பது. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். வேண்டுதல், தொழுகை, பிரார்த்தனை. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை கடவுள். கேள்வி இருபது. உங்களுக்கான மூன்று குறிப்புகள். செறிவு, செழுமை, நிறைவு. நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதற்கான சரியான விடை வளமை. உங்களுக்கான கேள்வி. சுவடு, தடை, இனம் கண்டறிய உதவும் குறி. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான ஃபன் ஆன வீடியோக்களுக்கு டிஎஸ் இன்ஃபோடைன்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.